எண்ணாகமம் என்று அழைக்கப்படும் இந்த புத்தகம் மோசேயினால் எழுதப்பட்ட நாலாவது புத்தகம். ஆதியாகமம் மோசேயினால் எழுதப்பட்டது. இரண்டாவதாக யாத்ராம புத்தகம் மோசேயினால் எழுதப்பட்டது. மூன்றாவதாக லேவியராகமம் மோசேயினால் எழுதப்பட்டது. இந்த நான்காவது எண்ணாகம புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? மோசேயினால் தான் எழுதப்பட்டது. பின்பாக ஐந்தாவது புத்தகம் இருக்கிறது, உபாகமம். அதுவும் மோசேயினாலே தான் எழுதப்பட்டது. கர்த்தர் மோசேக்கு சொல்லி எழுதச் சொல்லுகிறார். அப்படி எழுதின வார்த்தைகள் தான் இவைகள். எண்ணாகம புத்தகத்தில் பின்னணி என்ன, இதனுடைய அமைப்பு என்ன என்பதை குறித்து சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய முக்கியமான மைய கருத்து அலைந்து திரிதல். பாலைவனத்திலே முப்பத்தொன்பது வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அலைந்து திரிந்தார்கள். அதற்கு காரணம் என்ன என்றால், ஜனங்கள் கர்த்தருடைய பேச்சை கேட்காமல் பாவம் செய்து முறுமுறுத்தார்கள். ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் நான் பார்க்கும் பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி கூறினார். மோசேக்கு ஆண்டவர் டைரக்டா சொல்லி தான் எழுத சொல்றாரு. அவைகள் எல்லாமே மோசே எழுதி வைக்கிறார். தேவனை நேரடியா சொல்லி எழுதினார். தேவ மனிதர்கள் தேவாவினாலே ஏவப்பட்டு எழுதினதுதான் பரிசுத்த வேதாகமம். நாற்பது தேவ மனிதர்கள் தேவாவினாலே ஏவி எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு மனிதன், முதல் முதலாக எழுதின மனிதன் மோசே என்கிறவர் தான் ஐந்து ஆகமங்களை எழுதுகிறார். அது தோரா என்று அழைக்கப்படுகிறது, பஞ்சாகமம் என்று அழைக்கப்படுகிறது. மோசே தான் எழுதினார் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. பத்து கட்டளையை ஆண்டவர் எழுதி யார் கையில கொடுத்தாரு? மோசே கையில தான் கொடுத்தாரு. அருமையானவர்களே, எண்ணாகம புத்தகத்துல கருப்பொருள் என்ன? மோசேனுடைய இந்த வார்த்தைகள் தேவனின் அதிகாரத்தை பெற்றிருந்தது. யாருடைய அதிகாரத்திலிருந்து எழுதப்பட்டது? தேவ அதிகாரத்திலிருந்து மோசேயானவர் எழுதி வைத்திருக்கிறார். மோசேயின் வார்த்தைகளுக்கு இஸ்ரவேல் தேசத்து மக்கள் அளித்த பதிலில் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்களா அல்லது கீழ்ப்படியவில்லையா என்பது பிரதிபலிக்கிறது. மோசே ஆகமங்களை எல்லாம் எழுதி வைக்கிறார். அந்த ஆகமங்களை படிக்கிறவர்கள் கீழ்ப்படிந்தார்களா கீழ்ப்படியவில்லையா என்பதை குறித்ததான செய்தி இதிலே அடங்கியிருக்கிறது. லத்தீன் பதிப்புகளில் இது எண்ணாகமம் தான் என்று அழைக்கப்படுகிறது. லத்தீன் மாத்திரமல்ல, கிரேக்க பதிவிலும் எண்ணாகமம் என்றே அழைக்கப்படுகிறது. மொத்தம் இருக்கக்கூடிய அதிகாரங்கள்ல ஒன்று முதல் நாலு முடிய உள்ள அதிகாரத்திலும் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலும் எண்ணி தொகையேற்றுதலுக்கு முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதாலே இப்பெயர் பெற்றிருக்கிறது. எண்ணாகமம் என்கிற பெயர் எப்படி வந்தது என்று சொன்னால், முதலில் இருக்கிற நாலு அதிகாரத்திலும் ஜனத்தொகை எண்ணப்பட்டிருக்கிற விவரங்கள் வரும். இது முதலாவதாக எழுதப்பட்ட விவரக்குறிப்பு. இரண்டாவதாக ஜனங்கள் எண்ணப்பட்டிருக்கிறார்கள். அந்த எண்ணப்பட்ட குறிப்பு எங்கே வருகிறது என்றால் எண்ணாகம புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு முறை எண்ணப்பட்டார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்கே நடைபெறுகிறது என்றால் வனாந்தரத்திலே நடைபெறுகிறது. ஆண்டவராகிய தேவன் பாலும் தேனும் ஓடுகிற இந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு கூட்டிக் கொண்டு போகையிலே வனாந்தரத்திலே அவர்கள் தங்கினார்கள். வனாந்தரத்திலே ஜனத்தொகை கணக்கெடுக்கப்பட்டது. அந்த கணக்கெடுக்கப்படுகிற விவரம் இருக்கிறபடியினால் இதற்கு எண்ணிக்கை, எண்ணாகமம், ஆங்கிலத்திலே நம்பர் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் லத்தீனிலும் இதே வார்த்தை தான், எண்ணிக்கை என்கிற வார்த்தை தான் கிரேக்கத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் அலைந்து திரிந்தார்கள் வனாந்தரத்திலே. காரணம், கர்த்தருக்கு கீழ்ப்படியல, கர்த்தர் சொன்ன பேச்சை அவங்க கேட்கல, ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்பதற்கு இடம் கொடுக்கவில்லை. காரணம், மோசேயின் மூலமாக தான் அந்த நாளில் ஆண்டவர் பேசினார். வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தனர் என்பதை காட்டிலும் அதிக விளக்கத்தை பெயர் தருகிறது. மற்றொரு எபிரேய தலைப்பு ஆதி திருச்சபை போதகர்களால் ஆதரிக்கப்பட்டது. எபிரேய பதிப்பெண் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் முதல் வார்த்தை கர்த்தர் பேசினார் என்பதை அடிப்படையாக கொண்டது. இந்த தலைப்பு இஸ்ரவேலுக்கு தேவன் தந்த வார்த்தையை பதிவு செய்துள்ளது என்பதை வலியுறுத்துகிறது. எபிரேய பதிப்பில் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் பேசினார் என்கிற வார்த்தை வரும். கர்த்தர் பேசினவைகளை புத்தகமாக மோசே எழுதி வைக்கிறார். நியாயப்பிரமாண புத்தகம் என்று அழைக்கப்படும் வேதாகமத்தில் முதல் ஐந்து புத்தகங்களில் வரிசையிலே எண்ணாகம புத்தகம் நான்காவதாக வருகிறது. இதன் ஆசிரியர் மோசே என்பதை வேத வாக்கியங்களிலே நம்மளால பார்க்க முடியும். ரெண்டு ராஜாக்கள் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், மார்க்கு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், யோவான் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே மோசேதான் இப்புத்தகத்தின் ஆசிரியர் என்பதை நாம் பார்க்க முடியும். எண்ணாகம புத்தகத்திலேயே முப்பத்தி மூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் மற்றும் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் ஆகிய வசனங்களில் மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே எழுதினார் என்று நாம் பார்க்கிறோம். எண்ணாகம புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அவர்கள் பிரயாணப்படுகிற அந்த பிரயாணங்கள் எங்கிருந்து புறப்பட்டார்கள், எத்தனை பேர் புறப்பட்டார்கள் என்பதை எழுதி வைக்க சொல்லி ஆண்டவர் சொன்னாரா? கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே எழுதி வைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்திலே மோசேக்கு கர்த்தர் சொல்லி எழுதப்பட்ட வார்த்தை எங்கே இடம்பெற்றிருக்கும். மோவாபின் சமவெளியிலே ஆண்டவராகிய கர்த்தர் மோசேக்கு சொன்ன காரியங்களை எழுதி வைக்கிறார். இந்த எழுதப்பட்ட வார்த்தைகளை இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த எண்ணாகம புத்தகம் எப்பொழுது எழுதப்பட்டது என்று சொன்னால், மோசே வாழ்ந்தது மொத்தம் நூத்தி இருபது வருடங்கள். அந்த நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பாக அவர் கடைசி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த எண்ணாகம புத்தகமானது எழுதப்பட்டது. எகிப்திலிருந்து வெளியேறி நாற்பது வருடங்களுக்கு பிறகு இருபதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது தெரியும், புத்தகத்தின் முடிவு வரை காணப்படும் சம்பவங்கள் நிறைவேறுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுக்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது எங்கே கணக்கெடுக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது சீனாய் வனாந்தரத்திலே அவர்கள் சேருகிறார்கள். சீனாய் வனாந்தரத்திலே கணக்கெடுக்கப்படுகிறது. ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசாரிப்பு கூடாரத்திலே மோசேயை நோக்கி பேசுகிறார். ஆண்டவராகிய தேவன் எங்கிருந்துதான் பேசுவார்? பிரகாரம் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று இருக்கிறது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து ஆண்டவராகிய கர்த்தர் பேசுகிறார். மோசேயோடு கூட பேசுவதற்கு ஏற்ற இடம் எந்த இடம் என்றால் ஆசாரிப்பு கூடாரத்தின் அருகே வர வேண்டும். அங்கே ஆண்டவர் பேசக்கூடியவராய் இருக்கிறார். மோசே எழுதின அனைத்துமே தேவனால் அருளப்பட்டவை. இந்த புஸ்தகத்தில் திரும்ப திரும்ப இதை காண்கிறோம். இந்த புஸ்தகத்தில் முதல் வசனமும் கடைசி வசனமும் இடையில் பல அதிகாரங்களின் ஆரம்பத்திலும் இதை காண்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி தான் பேசியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக எங்கிருந்து பேசினார்? சீனாய் வனாந்தரத்திலிருந்து ஆண்டவராகிய கர்த்தர் அந்த வனாந்தரத்திலே இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தின் நடுவிலே பேசியிருக்கிறார். குறிப்பாக சீனாய் வனாந்தரத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர் சீனாய் மலைக்கு வந்து சேர்ந்து பத்தரை மாதங்கள் முடிந்த பின் தேவனுடைய கட்டளை மோசேக்கு வந்தது. மோசேக்கு கட்டளை எப்பொழுது வந்தது என்றால், மக்கள் எல்லோரும் சீனாய் மலைக்கு வந்து சேர்ந்த பத்தரை மாதங்கள் முடிந்த பின் தேவனுடைய கட்டளையானது மோசேக்கு வந்தது. அதாவது எகிப்திலிருந்து அவர்கள் வெளியேறிய பதிமூணு மாதங்களுக்கு பின். எண்ணாகம புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நிகழ்வுகள் யாவும் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது வருடங்கள் நடைபெற்றவை. எண்ணாகம புத்தகத்திலே நடைபெற்ற இந்த சம்பவங்கள் எத்தனை ஆண்டுகளை உள்ளடக்கி இருக்கிறது என்றால் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை உள்ளடக்கி இருக்கிறது. எத்தனை ஆண்டுகள்? முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை உள்ளடக்கி இருக்கிறது. அதாவது எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வெளியே வந்ததிலிருந்து பதிமூணு மாதங்களுக்கு பிற்பாடு, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த பதிமூணு மாதங்களுக்கு பிற்பாடு இந்த சம்பவமானது எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் அலைந்து திரிந்தார்கள் என்றால் முப்பத்தொன்பது ஆண்டுகளுமே அந்த வனாந்தரத்திலே ஜனங்கள் அலைந்து திரிந்தார்கள். காரணம் முறுமுறுப்பு, கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தர் தேவ மனிதன் மூலமாக பேசுகிற வார்த்தைக்கு இடம் கொடுப்பதில்லை. மோசே பேசின வார்த்தைக்கு அந்த நாட்களில் எதிர்த்து நின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் நிமித்தமாக தேவன் அவர்களை பாலும் தேனும் ஓடும் நாட்டுக்கு உடனடியாக கொண்டு போகவில்லை. தான் யார் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தே வந்தார்.
ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் முழு சபையாயிருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களில் உள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர்களாக எண்ணி தொகையேற்றுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் நோக்கம் இஸ்ரவேல் மக்களை ஒரு தேசமாக ஒழுங்குபடுத்துவதும் அவர்களுக்கு ஒரு சேனையை உருவாக்குவதும் ஆகும். மக்கள் தொகை கணக்கெடுக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? ஏனென்று சொன்னால் அவர்களை ஒரு கூட்டமாக கர்த்தர் உருவாக்க வேண்டும் என்பதற்காக, ஒரே கூட்டமாக அவர்கள் செயல்பட வேண்டும், அவர்கள் எனக்கேற்ற கூட்டமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்பட்டார். அதே நேரத்தில் ஏன் கணக்கெடுக்கப்பட்டது என்றால் அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக. இன்னைக்கு நாட்களிலே நாம் ஒன்றாய் கூடியிருக்கிறோம். கர்த்தர் நம்மளை ஒழுங்குபடுத்தி இருக்கும்படியாக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். நாம் எல்லோரும் ஒருமன பாட்டின் ஆவியோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே நாம் கூட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறோம். இது கர்த்தராலே நடைபெறுகிற காரியம். அவர்களுக்கு ஒரு சேனையை உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்பட்டார். ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு கோத்திர பிதாக்கள் இருந்தார்கள். அந்த பிதாக்களை வைத்து என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவர்களை ஒரு சேனையாக உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் வகுத்தார். மூணாவது வசனத்தில் பார்க்கும்போது இப்படியாக இருக்கிறது, இஸ்ரவேலிலே இருபது வயது உள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவனே யுத்தத்துக்கு புறப்படத்தக்கதான வாலிபர்களை நீ எண்ண வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இந்த கணக்கெடுப்பு தேவனுடைய மீட்பு திட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் முக்கியமானவர்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. அப்ப தேவனுடைய மீட்பு திட்டத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் முக்கியமானவர்கள் என்பதை இந்த எண்ணாகம புத்தகத்திலே நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் ஒரு தேசத்தின் செயல்பாடு சீராக ஒழுங்குபடுத்தப்பட்டு அவருக்கு கணக்கு கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டும். நாம் யாவரும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் கர்த்தராகிய தேவனுக்கும். எனவே ஒரு தேசம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அவருக்கு கணக்கு கொடுக்கும் வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டு தேசமானது கர்த்தருக்காக செயல்படக்கூடியதாய் சீராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் சீராக இருக்க வேண்டும், ஒழுங்காக இருக்க வேண்டும். கர்த்தராகிய தேவன் ஒரு மீட்பின் திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இருபது வயதுக்கு மேற்பட்டவர்களை யுத்தத்துக்கு புறப்பட்டு போக வேண்டும் என்று என்ன சொல்லுகிறார்? எத்தனை பேர் இருந்தாங்க? லேவியரை தவிர மீதி கோத்திரத்தார் யாவரும் ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் முதல் கணக்கெடுப்பின் போது அவர்கள் இருந்தார்கள். இஸ்ரவேல் தேசத்தார் மொத்தம் எத்தனை லட்சம் பேராக இருந்தார்கள்?
இருபது லட்சம் பேராய் இருந்தார்கள். இதிலே ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர் இருபது வயதுக்கு மேற்பட்டு யுத்தத்திற்கு தகுதியான நபர்களாக காணப்படுகிறார்கள். இத்தனை ஜனங்களுக்கும், லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஆண்டவர் வனாந்தரத்திலே உணவளிக்கிறார். வனாந்தரத்தில் ஏதாவது கிடைக்குமா? கிடைக்காது. வனாந்தரத்திலே மன்னாவை கொடுக்கிறார், வனாந்தரத்திலே காடைகளை கொடுக்கிறார், வனாந்தரத்திலே தெளிந்த தண்ணீரை குடிப்பதற்காக ஆண்டவர் கொடுக்கிறார். கற்பாறையின் நீரூற்றிலே உண்டான சுத்தமான தண்ணீரை ஆண்டவர் கொடுக்கிறார். அவர்களுக்கு தேவையானவற்றை எல்லாமே செயல்படுத்தினார். அவங்களுடைய உடை அழுக்காகவில்லை. அவங்க போட்டிருக்கிற காலில் போட்டிருக்கிற மிதியடி செப்பல் பாதரட்சையானது தேய்ந்து போகவில்லை. அப்ப கர்த்தர் நன்மையானதை அந்த இடத்திலே செய்தார். ஆனா ஜனங்களோ கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கவில்லை. இந்த நாட்களிலே நாம் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்க வேண்டும். நிறைய இடங்கள்ல பூகம்பங்களும் நிறைய இடங்கள்ல அழிவு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தரோ நம்மளை இதுவரையிலையும் ஒரு சேதம் இல்லாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஒரு குறை இல்லாமல் ஆண்டவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனவே கர்த்தர் இவ்வளவு ஜனங்களுக்கு வனாந்தரத்திலே போஷிக்கிறார், உணவளிக்கிறார். தேவனுடைய வார்த்தை தெளிவாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஜனங்களும் குடித்தார்கள், மிருக ஜீவன்களும் குடித்தது. கர்த்தர் மோசேயை நோக்கி என்ன சொல்லுகிறார்? நீ ஒரு கோலை எடுத்துக்கொள். அந்த கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும், மோசேயும் ஆரோனும் சபையை கூடி வரச் செய்தார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ ஒரு மலையை பார்த்து பேசுனா அந்த மலை ரெஸ்பெக்ட் தரணுமா தரக்கூடாதா என்று பார்த்தால், இவர்கள் பேசுகிறார்கள், கன்மலை பதிலளிக்கிறது, கன்மலை ரெஸ்பெக்ட் பண்ணுகிறது. ஆமென். என்ன செய்கிறது? கன்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். அப்பொழுது மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்த கோலை எடுத்தான். தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. அதில் நாம் பார்க்கும்போது மேரிபா என்று அழைக்கப்படும், மேரிபா என்றால் சண்டையிடுதல் என்ற அர்த்தம். எனக்கு அருமையானவர்களே, ஜனங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்த மாட்டேங்குது.
ஜனங்கள் இப்பொழுது தற்பிரியராய் இருக்கிறார்கள். ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? சுயமாய் சுகபோக பிரியர்களாய் இருக்கிறார்கள். சண்டையிடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே சண்டையிடுதல் இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லலாமே. கர்த்தருடைய பிள்ளைகள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் தருகிறது வாங்கி கொண்டு தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேல் தேசத்தார் மொத்தம் இருபது லட்சம் பேராய் இருந்தார்கள். இவ்வளவு மக்களை வனாந்தரத்திலே போஷித்து பாதுகாத்து பாதுகாப்பது எவ்வளவு பெரிய அற்புதமான செயல். அருமையானவர்களே, ஆண்டவராகிய தேவனுக்கு என்ன தேவைனா கீழ்ப்படிதல் தேவை. எண்ணாகம புத்தகம் எந்த காலத்தில் எப்பொழுது எழுதப்பட்டது? கிமு ஆயிரத்தி நானூத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதப்பட்டது. இதனுடைய பின்னணி என்ன என்று சொன்னால், எண்ணாகமம் என்னும் இந்த புத்தகத்தின் பெயர் முதலில் கிரேக்க லத்தீன் மொழிபெயர்ப்பு வேதாகமங்களில் இடம்பெற்றது. இஸ்ரவேல் மக்கள் இரண்டு முறை எண்ணி இலக்கம் பார்க்கப்பட்ட விவரம் இந்த புத்தகத்திலே இடம்பெற்றுள்ளதால் இப்பெயர் இந்த புத்தகத்திற்கு வைக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஆறு அதிகாரங்களை நாம் பார்க்கும் பொழுது அதிலே எண்ணப்பட்ட விவரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எனினும் இப்புத்தகத்தின் பெரும்பகுதி பாலைவனத்தில் அலைந்து தீர்ந்த போது இஸ்ரவேல் மக்கள் அடைந்த அனுபவங்களை விளக்கி கூறுவதால் எபிரேய மொழியில் பழைய ஏற்பாட்டில் இந்த புத்தகம் வனாந்திரத்தில் பெமிட்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கை என்கிற புத்தகமானது வனாந்திரத்திலே என்கிற பெயரை உடையதாய் காணப்படுகிறது. எபிரேயத்தில் எப்படி அழைக்கப்படுகிறது? பெமிட்பார் என்று அழைக்கப்படுகிறது. பெமிட்பார் என்று சொன்னால் வனாந்திரத்திலே என்ற பெயரை குறிக்கிறது. வனாந்திரத்தில் என்ற பெயருடன் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே காலவரிசை கிரமத்தின்படி நீங்க யாத்ரா புத்தகத்தை எடுத்து வாசிப்பீர்கள் என்றால் அதிலே பதிவு செய்யப்பட்ட விவரங்களும் இந்த எண்ணாகம புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஏனால் சீனாய் மலை அருகே சுமார் ஒரு வருஷம் தங்கியிருந்த போது தேவன் செய்த காரியங்கள், தேவன் இஸ்ரவேலரோடு தமது உடன்படிக்கையை செய்தார். தேவன் ஆசாரிப்பு கூடாரம் செய்வதற்கு வேண்டிய அளவுகளும் விளக்கங்களும் மோசேயிடம் ஆண்டவராகிய கர்த்தர் தெரிவித்தார். மோசேயிடம் ஆண்டவர் என்ன தெரிவித்தாரோ அதையெல்லாம் மோசே செயல்படுத்தி முடித்தார். கர்த்தர் உங்களை அழைத்திருப்பாரானால் அவருடைய வார்த்தையின்படியே நாமும் செயல்படுத்துவோம். நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம் என்பதை மறந்துவிட வேண்டாம். கிறிஸ்து இயேசுனுடைய கிருபை உங்களோடு இருக்கிறது. அவர் என்னாலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு கூட பேசுகிற தேவன், ஆசரிப்பு கூடாரத்தின் நடுவிலே மோசேயோடு பேசின தேவன், இந்த நாளிலே இந்த சபையின் நடுவிலே எங்கள் மத்தியிலே நீ பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் இணைந்திருக்க, தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு பயனுள்ளவர்களாய் மாற, வேத புத்தகத்தினுடைய வெளிச்சத்திலே நாங்கள் நடந்து வேதாகமத்தில் அறிவு உடையவர்களாய் காணப்பட தேவன் எங்களுக்கு இரக்கங்களை கொடுப்பீராக. ஆண்டவராகிய கர்த்தாவே, இந்த வனாந்திர வாழ்க்கையிலே கர்த்தர் ஜனங்களை சந்தோஷமாய் நடத்தினீர். அதை மறந்து போனார்கள், பின்வாங்கினார்கள், பாவம் செய்தார்கள், முறுமுறுத்தார்கள். அதனாலே அவர்கள் அலைந்து திரிந்தவர்களாய் காணப்பட்டார்கள். யுத்தம் செய்வதற்காக ஜனங்கள் தேவை என்பதை நீர் ஏற்படுத்தினீர். அதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். பிசாசின் சதிநாச மோசங்களை எல்லாம் அழித்து போடும்படியாக, பிசாசின் கிரியைகளை அழித்து போடும்படியாக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டீர். இயேசுவோடு இணைந்து நாங்கள் யுத்தம் செய்து பிசாசை முறியடிக்கிற வல்லமை எங்களுக்கு தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.